அவரவர் உணவை அவரவரே சமைக்கணும். அவரவர் வேலையை அவரவரே செய்யணும். இப்போ ஆண்கள் என்ன பண்ணணும்னா, உனக்கான உணவை நீயே சமைக்கணும், உன்னுடைய ஆடைகளை நீயே துவைக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, பெண்களுக்கு நீ கொஞ்சம் சமைச்சு கொடு. இது நாள் வரைக்கும் பெண்கள் வந்து ஆண்களுக்கு சமைச்சு கொடுத்தாங்கல்ல, அப்போ நீ என்ன பண்ணணும்னா பெண்களுக்கு நீ கொஞ்சம் சமைச்சு கொடு. அது மாதிரி வந்து பெண்களுடைய ஆடைகளை கொஞ்ச நாள் துவைச்சு கொடு. அதுக்கப்புறம் தான் நீ உன்னுடைய வேலைகளை நீ மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ இந்த பழக்கம் அதுக்காக எப்போவுமே இப்போ பெண்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா அப்போ நீ வந்து ஆண்கள் வந்து பெண்களுக்கு அவங்களுக்கு சமைச்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். உணவை தயார் செய்யணும், அப்புறம் அவங்க துணி, அவங்களுடைய வேலைகளை நீ செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். அப்போ அந்த பழக்கமும் உனக்கு வேணும். இல்லை நான் என் வேலையை மட்டும்தான் செய்வேன், உன் வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீ உன் வேலையை செய்யாத. ஏதோ ஒரு தருணத்தில் பெண்களுக்கு முடியாமல் போகும்போது, உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது, அப்போ வந்து பெண்களுக்கான வேலைகளை நீ செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் உனக்கு இருக்கணும். அப்படிங்கிற எண்ணம் அந்த பழக்கமும் உனக்கு இருக்கணும். இப்போ வந்து மாதவிடாய் டைம் நேரத்துலலாம் பெண்களுக்கு கொஞ்சம் வலிக்கும். வலியோட ஒரு வேலையை செய்யாமல், வலியோடு இருக்கும்போது ஒரு தலை வலிக்குதா, அப்போ நீங்கள் வேலையெல்லாம் செய்யக்கூடாது. அப்போ நீங்கள் ஓய்வு தான் எடுக்கணும். அது மாதிரி மாதவிடாய் டைமில் அவங்களுக்கு வலி இருக்கும். அந்த வலியோட ஒரு வேலையை செய்ய வைக்கக்கூடாது. மாதவிடாய் டைமில் நீங்கள் ஓய்வாகவே இருங்க. ஓய்வாக மென்மையான வேலைகளை நீங்கள் செய்யுங்க. அல்லது படுத்து ரெஸ்ட் எடுக்கணும். அந்த மாதிரி நீ பெண்களை பார்த்துக்கணும். அந்த மாதிரி நேரத்தில் நீ பெண்களுடைய வேலைகளை நீ அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அந்த மாதிரி நேரத்தில் கூட நீ பெண்களுக்கு எதையுமே செய்ய மாட்டேங்கிற, அப்படி ஒரு பழக்கமே உங்ககிட்ட இல்லை. அதுக்காக தான் என்ன சொல்கிறேன்னா, பெண்கள் முதல்ல வந்து இப்போ ஆண்கள் உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்குது. பெண்களுக்காக கொஞ்ச நாள் சமைச்சு கொடுங்க. பெண்களுடைய வேலைகளை நீங்கள் செய்து கொடுங்க. துணி துவைச்சு கொடுங்க, அவங்களுக்கான துணிகளை துவைச்சு கொடுங்க, அவங்களுக்கான உணவை சமைச்சு கொடுங்க. அந்த பழக்கம் உனக்கு இருக்கணும். அந்த பழக்கத்தை கடந்து தான் நீ உன்னுடைய வேலைகளை நீ செய்யணும். உன்னுடைய ஏன்னா இப்போ பெண்கள் ஆண்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா பெண்கள் சமைச்சு கொடுப்பாங்க. உடம்பு நல்லா இருந்தாலுமே சமைச்சு கொடுக்குறாங்க. நல்லா இருந்தாலுமே ஆண்களுடைய அத்தனை வேலைகளையும் வீட்டில் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படி தானே? அப்படி இருக்கும்போது அப்போ பெண்களுக்கு அப்படி ஒரு பயிற்சி, அப்போ பெண்கள் எப்படிப்பட்ட பயிற்சி எடுக்கணும்னா, ஆண்களுக்கு நீங்கள் எதுவுமே செய்யாமல் இருங்க, உங்களுக்கு மட்டுமே நீங்கள் செஞ்சுக்கோங்க. அல்லது எதுவுமே செய்யாமல் வீட்டில் கொஞ்ச நாள் இருந்து பாருங்கள். எல்லா வேலையும் ஆண்கள்கிட்ட கொடுத்து பாருங்கள். சமைக்கிற வேலை, துணி துவைக்கிற வேலை, இது எல்லாத்தையும் ஆண்கள்கிட்ட கொடுத்து பெண்கள் முதல்ல கொஞ்சம் சும்மா இருக்க பழகுங்க. அப்போ அந்த பயிற்சியை, சும்மா இருக்க பழகுற பயிற்சியை பெண்கள் எடுக்கணும். ஆண்கள் வந்து என்ன பயிற்சி எடுக்கணும்னா, வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் பெண்களைப் போல் இது வரைக்கும் பெண்கள் செஞ்சிட்டு இருந்தாங்களா, அந்த வேலையை அத்தனையும் ஆண்கள் செய்ய பழகணும். அந்த பயிற்சி எடுக்கணும். அதன் பிறகு தான் பெண்கள் சும்மா இருக்க பழகணும். ஒரு வருஷம் அந்த மாதிரி பயிற்சி எடுக்கணும். அடிக்கடி ஒரு மாதம் அந்த மாதிரி ஒரு வருஷம் சும்மா இருக்கணும் பெண்கள். அதுக்கு வருஷம் ஆண்கள் அத்தனை வேலையும் பெண்களுக்காக செஞ்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் ஃப்ரீ, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்கள செய்யலாம். திரும்பவும் வந்து ஒரு மாதம் பெண்கள் சும்மா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு வருஷத்தில் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு வீட்டு வேலையை செய்வதில் ஒரு புதிய கோணம், புதிய அணுகுமுறை, அதை வந்து பயிற்சி எடுத்துக்கணும். பயிற்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை நீங்கள் அவங்கவுங்களே செய்யுங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யும்போது பெண்களுக்கு எப்போவாவது உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா அப்போ வந்து பெண்களுடைய வேலையை ஆண்கள் செஞ்சு கொடுக்கணும். அதுக்கு அவன் தயாராக இருக்கணும். அதில் வந்து அவன் சோம்பேறித்தனமே படக்கூடாது. அவன் எப்பவும் தயாராக இருக்கணும். இப்போ பெண்கள் கண்டிப்பாக மாதம் 3 நாள் மாதவிடாயில் அவங்க வந்து வலியை அனுபவிப்பாங்க. அந்த நேரத்தில் அவன் வந்து உதவியாக இருக்கணும். உதவியாக இருக்கணும். அப்போ அந்த பெண்களுக்கு பணிவிடை செய்கிற அந்த அந்த பயிற்சி வந்து ஆண்களுக்கு வேண்டும். அப்போ இந்த நடைமுறை வந்து பெண்கள் சும்மா இருக்க பழகணும். வீட்டில் வந்து சும்மா இருக்க பழகணும். ஆண்கள் வந்து பெண்களுக்காக வேலை செய்ய பழகணும். வீட்டு வேலைகளை செய்து கொடுக்க பழகணும். உதவியாக அதை செய்து கொடுக்க பழகணும். எப்போவுமே அதை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அப்படி ஒரு பயிற்சி, அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அதுக்கு அவன் தயாராக இருக்கணும். எப்போ உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் சரி, பெண்களுக்காக எந்த உதவியும் செய்யாத ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. உடம்பு காய்ச்சலாக இருந்தாலும் கூட அந்த பெண்கள் இந்த காய்ச்சலோட வீட்டு வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. உடம்பு சரியில்லை, பீரியட்ஸ் வந்துருச்சு, அப்போ கூட அந்த பெண்கள் வீட்டு வேலையை செய்வாங்க, சமைப்பாங்க, சமைச்சு கொடுத்துட்டு படுத்துப்பாங்க. எந்த ஒரு தருணத்துலையும் ஆண்கள் வந்து சும்மாவே வீட்டில் இருப்பான். அந்த மாதிரிலாம் இருக்காத, அந்த மாதிரி ஒரு ஜடம் மாதிரி எருமை மாடு மாதிரி இருக்காத, உணர்ச்சியற்றவராக இருக்காத. அதனால தான் வந்து பெண்கள் வீட்டில் சும்மா இருக்க பழகுங்க. வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாத்தையும் ஆண்கள் செய்ய பழகுங்க. இது வந்து மனசை வந்து நம்ம மேம்படுத்தும். ஒரு மனப்பான்மை, ஒரு நல்ல ஒரு புரிதல், மனசுக்கு இன்னொரு புதிய அனுபவத்தை நீ கொடுப்ப. ஒரு வாழ்க்கையில் ஒரு புதிய அனுபவத்தை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். ஒரு மேம்பட்ட ஒரு மனப்பான்மை பெறுவதற்கு இது கண்டிப்பாக உதவும். இந்த நடைமுறை கண்டிப்பாக அவசியம் தேவை.